ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து Ditwa புயல் வந்து கரையை கடந்துச்சு, உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ புயல் கடந்து இப்போ வந்து மழை புயல் கடந்த உடனே நம்ம மழை மட்டும் விட்டு விட்டு பெய்யுது அடிக்கடி. அப்புறம் கொஞ்சம் கடல் கொஞ்சம் சீற்றம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் கடலுக்கு சீற்றமாக தான் இருக்குது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ ரோட்டில் ஃபுல்லாக தண்ணி அது எல்லாமே அதிகமாக வந்திருக்கும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். புயல் கடந்துச்சு. இப்போ மொதல் மழை மட்டும் பெய்யும். நான் காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா? மழை மட்டும், மழை லைட்டாக காற்று மட்டும் இருக்குது. அந்த டாட் தான் தெரியுதா? போகிறது தெரியுதா? இந்த ஆப்பில் தான் பார்த்தேன். ரோட்டெலாம் தண்ணி அதிகமாக நிற்கிது, பார்த்து சேஃபாக போங்க. எல்லாரோட டாக்குமெண்ட்டு, ஸ்கூல், அப்புறம் ஸ்கூல் டாக்குமெண்ட்ஸ் அப்படிலாம் பார்த்து சேஃபாக வச்சுங்க. இப்போ நான் எனக்கு வந்து பீச்சுக்கு போய் காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம். மக்களே, நம்ம வந்து பீச்சுக்கு வந்தாச்சு. காட்டுற பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாக வந்து மழை வந்து விட்டு விட்டு பெய்யுது. தெரியுதா பீச்சு?
எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாரும் பாதிப்படைஞ்சிருப்போம். அது நம்ம மீண்டு வரணும்.
மழை வந்து விட்டு விட்டு பெய்யுது, அதாவது சேஃபாக இருங்க. அப்புறம் வந்து புயல் கலந்துச்சு, மழை மட்டும் கொஞ்சம் வந்தது, அவ்வளோதான். பாருங்க, நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம். காட்டுறோம் பாருங்க. Ditwa புயல் நின்றுச்சு. ஆனால் கொஞ்சம் காற்று, அப்புறம் வந்து மழை மட்டும் விட்டு விட்டு பேஞ்சுது. இப்போ வந்து கொஞ்சம் கடல் மட்டும் கொஞ்சம் சீற்றமாகுது, அவ்வளோதான். இப்போ மீனவர்கள் வந்து அவங்க வலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. எல்லோரும் சேஃபாக இருந்தாங்க. இனிமேட்டு வராங்க காலத்துலலாம். காட்ட பாருங்க, ஜூம் பண்ணி காட்ட பாருங்க. தெரியுதால போட்டு இங்கே வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போயிட்டு வந்திருக்காங்க. ஓகே, இப்போ வந்து காட்ட பாருங்க. இப்போ என்னன்னா வந்து நம்ம வந்து எல்லாரும் சேஃபாக இருந்துக்குங்க. மழை மறுபடியும் வந்தாலும் வரும்னு சொல்கிறாங்க. அதனால எல்லாமே நீங்கள் சேஃபாக முன்னாடியே எல்லாமே ப்ரிப்பேராக எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லது நினைங்க. Bye friends.